ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து நான் என்னோட ஹிந்தி கிளாஸ்ல என்ன வேர்டு பத்தின எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் அப்படின்னா, மௌக்கா அப்படின்ற ஒரு வேர்டு. அதாவது தமிழ்ல வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வாய்ப்புக்கு ஹிந்தி வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌக்கா, MAUKA. ஓகேயா? ஸோ இதை பத்தின ஒரு 5 சென்டென்ஸ் நம்ம எப்படிலாம் தமிழ்ல யூஸ் பண்ணுவோம், மௌக்கா அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம எந்தெந்த வழியாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்றத நான் சொல்றேன். ஓகேவா? வாய்ப்பு அப்படின்றது நீங்க கடகடன்ட்டு தமிழ்ல நீங்க சொல்லிடலாம். அதை ஹிந்தில லேர்ன் பண்ணணும் அப்படின்னா எப்படின்னா சொல்லித்தரேன். ஓகே, ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கியத்தை எழுதுறேன், ஒரு சென்டென்ஸை எழுதுறேன்னு வைங்க. ஸோ இப்போ இதுல எனக்கு அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஹிந்தில ஒரு அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியணும், வாய்ப்பு அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியணும், நெக்ஸ்ட் வேண்டும் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். இப்போ நம்ம கத்துக்க வந்தது ஜஸ்ட் ஒரே ஒரு வேர்டு தான். பட் ஆனா உங்களுக்கு எத்தனை வேர்ட்ஸ் கிடைக்குது, இதோட எக்ஸ்ட்ரா 3 வேர்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஒரு வேர்டை லேர்ன் பண்ண போனோம்னா நிறைய வேர்ட்ஸ்க்கான மீனிங் நமக்கு தெரிய வரும். ஸோ அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு அப்படின்னா முஜே. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வேர்ட்ஸ் கூட இருக்கு, நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இன்னைக்கு நம்ம இதை பார்ப்போம். ஒன்று அப்படின்னா ஏக், அதாவது ஒரு, முஜே ஏக். வாய்ப்பு அப்படின்னா நம்ம சொன்ன மௌக்கா. நெக்ஸ்ட் வேண்டும் அப்படின்னா சாஹியே. ஓகே, ஸோ இப்போ உங்களால ஹிந்திலையும் பேச முடியுமா? எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் அப்படின்னு நீங்க தமிழ்ல சொல்றீங்க. இப்ப ஹிந்தில எப்படி மேம் சொல்றது? முஜே ஏக் மௌகா சாஹியே அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ப்ரொனன்சியேஷன் ரொம்ப முக்கியம். ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பட் நீங்க சொல்லி சொல்லி பார்க்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியா உங்களால ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியும். ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ட் இல்லையா? ஸோ அதனால ப்ராக்டிஸ் தான் ரொம்ப மெயின். ஸோ முஜே ஏக் மௌகா சாஹியே, எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் அப்படின்னு நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்க. அடுத்து என்னன்னா ஆப்போசிட்டா எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டாம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. ஸோ முஜே அதே தான் இதுக்கெல்லாம், ஏக் மௌகா என்ன சொல்லலாம்? நஹி சாஹியே அப்படின்னு சொல்லணும். ஸோ நஹி அப்படின்றது அதுக்கு ஒரு தனி எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. இப்போதைக்கு நான் என்ன சொல்றேன்னா நஹினா நோ அப்படின்னு வரும். ஓகே, முஜே ஏக் மௌகா சாஹியே. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு கூட நீங்க எப்படி சொல்லலாம்? தமிழ்ல சொல்றத விட்டுட்டு ஹிந்தி நீங்க வந்து லேர்ன் பண்ணிட்டு முஜே ஏக் மௌகா நஹி சாஹியே அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் வந்து உங்களுக்கு, இது வந்து கொஸ்டின் பேஸ், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேண்டுமா அப்படின்னு கேக்குறீங்கன்னு வைங்க. நீங்க யாரையாவது கேக்குறீங்களோ இல்ல உங்களை யாரையாவது கேக்குறாங்களோ எப்படி கேட்கணும்? அப்போ உங்களுக்கு அப்படின்னா ஆப்கோ ஏக் மௌகா என்ன சொல்லலாம்? சாஹியே கியா. ஏன்னா இது வந்து கொஸ்டின். ஸோ அதனால இந்த கியா வந்து நம்ம இங்க யூஸ் பண்றோம்.